To our channel. நான் கோதுமை இனிப்பு பணியாரம் செஞ்சு காமிக்க போகிறேங்க. அதுக்கு கோதுமை மாவு ஒரு கப்பு, வாழைப்பழம் 1, தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணது 2 ஏலக்காய், இந்த கோதுமை மாவு போடுறதுலேயே ஒரு கப்பு சர்க்கரை, தண்ணி ஒரு டம்ளர். ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றி நான் அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றி கோதுமை மாவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். கோதுமை மாவு அதே கப்பில் சர்க்கரை, தேங்காய் போட்டுக்கணும், வாழைப்பழம் போட்டுக்கணும், ஏலக்காய் போட்டுக்கணும். எல்லாம் போட்டு இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிருங்க. கரைச்சிட்டு அடுப்பை ஆன் பண்ணி பணியாரக்கல் வச்சாச்சு. பணியாரக்கல் வச்சுட்டு கல் லைட்டாக சூடானோன்னே நல்லெண்ணெயில் சுட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் விட்டுட்டு பணியாரக்கல்லில் இனிப்பு பணியாரம் மாவு எடுத்து குழிக்களவாக ஊற்றுங்க. கல் சூடானோன்னே பணியாரம் ஊற்ற வேண்டியது தான். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் சோடா உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு பிஞ்ச் லைட்டாக கரைக்கியில் சோடா உப்பு, வாழைப்பழம், கோதுமை மாவு, சர்க்கரை அதெல்லாம் வந்து நல்லா கொல கொல நல்லா அப்படியே நைஸாக கரைச்சிடணுங்க. நம்ம எப்படி தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கரைச்சிடணும். நல்லா கரைச்சிங்கன்னா தான் நல்லா நைஸாக இருக்கும் மாவு, பணியாரம் நல்லா வரும். ஊற்றி மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அது வேகணும். வேக வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஏலக்காய் வாசம் நல்லாயிருக்கும். தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி போடணும். நல்லாயிருக்கும், நல்லா சுவையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு வயிறு நம்பவே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்கும். நல்லா வேகட்டுங்க. மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா வேக விடுங்க. வெந்துடும், ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். ஒரு சட்டி இனிப்பு பணியாரங்கிறது ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். மறுபடியும் மறுபடியும் ஊற்றி எடுத்துக்கலாம். வெந்துட்டு இருக்குது. திருப்பி விடலாங்க. திருப்பி கொஞ்சம் வேகணும். நல்லா முட்டு முட்டாக நல்லா வரும் பணியாரம்.
நீங்கள் வந்து இனிப்புக்கு வந்து வெள்ளை சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். நாட்டு சர்க்கரை போடலாம், வெல்லம் போடலாம், எது வேணாலும் போடலாம். ஆனால் வெள்ளை சர்க்கரையை விட்டுட்டு நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெள்ளை சர்க்கரையை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. நாட்டு சர்க்கரை, வெல்லம் அந்த மாதிரி போட்டுக்கணுங்க. அந்த மாதிரி போட்டுக்கிட்டால் உடம்புக்கு நல்லது, சளி பிடிக்காது, நல்லாயிருக்கும். வாழைப்பழம் போட்டு பிணையிறது அதுவும் நல்லா இருக்குங்க. நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும் பணியாரம். குழந்தைங்களுக்கு இந்த லீவில் செய்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு கொடுக்கலாம் ஈவினிங் டைமில். எங்கள் பொண்ணெல்லாம் விரும்பி சாப்பிடுவாளுங்க பணியாரம். இனிப்பு பணியாரங்கிறது செஞ்சு வச்சுட்டா ஒரு 10 நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க. நல்லா வேக விட்டு நல்லா எடுத்து வச்சிட்டோம்னா 10 நாளைக்கு கூட கெடாது. வெளியில் வந்து ஒரு 4 நாளைக்கு வைக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா 10 நாளைக்கு சாப்பிட்லாம். வெளியில் ஃப்ரிட்ஜில் வைக்காத நம்ம வெளியிலேயே வச்சு சாப்பிட்லாம். 4 நாளைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாங்க. வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். வெளியில் எதுவும் வாங்கணுங்கிறது இல்லை. கோதுமை மாவு வீட்லேயே இருக்கும். நாட்டு சர்க்கரை, 2 ஏலக்காய், கொஞ்சம் தேங்காய் சில்லு, ஒரு வாழைப்பழம், அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. அதிகமான பொருள் எதுவும் தேவையில்லை. நம்ம என்ன வேணும்னு நினைக்கிறோமோ வீட்டில் ஒரு ஸ்நாக்ஸ் இல்லைன்னா உடனே செய்யலாம். இல்லை பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் போட்டுக்கலாம். நம்ம என்ன நட்ஸ் எது இருந்தாலும் கூட நெய்யில் வறுத்து போட்டுக்கலாங்க. இந்த அடுத்து ஒரு சட்டி அடுத்த குழி பணியாரம் ஊற்றுறேங்க. அப்படியே எல்லா மாவையும் செஞ்சு எடுத்துக்கலாங்க.